எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal channel மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சத்தான காலை உணவுன்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். kelvaragu puttu ரொம்ப எளிமையாக நம்ம செஞ்சிடலாம். இதை நான் எப்படி பண்ணுறேங்கிறத இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். தேவையான பொருள் பார்க்கலாம். கேழ்வரகு மாவு. கேழ்வரகு வந்து நம்ம அந்த காலத்துலேருந்து நம்ம உடல் வளர்ச்சிக்கும் உடம்பு சத்துக்கும் வந்து இந்த தானியத்தை வந்து எடுத்து உபயோகப்படுத்திட்டு இருந்தோம். எல்லார்ட்டையும் வயல்ல விளையும் இது. இந்த கேழ்வரகு மாவு குழந்தைங்கள்லேருந்தே கொடுக்கலாம். அந்த காலத்துல மூணாம் மாசமே முளைக்கட்டி கேவுரு பால் எடுத்து குழந்தைங்களுக்கு அதை கூழ் காய்ச்சி கஞ்சி காய்ச்சி கொடுக்கறது பழக்கம். இப்பவும் இந்த கேவுரு மாவு வந்து முளைக்கட்டி தான் இப்போ நான் செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். முளைக்கட்டினா சத்து கூடுதல், அதுக்கு உயிர் சத்து வந்துடுறது ஒரு தானியங்கள் முளைக்கும் பொழுது அப்ப நமக்கு அதுல கூடுதலான ஒரு சத்து கிடைக்கிறது. அதனால இந்த கேழ்வரகு களைஞ்சு உணர்த்தி முளை கட்டி நான் மிஷினில் அரைச்சி கொண்டு வச்சிருக்கேன். இது வந்து வெல்லம், உடைச்ச வெல்லம். இதுக்கு சர்க்கரை சேர்க்கல, வெல்லம் சேர்க்க போறேன். தேங்காய், ஏலக்காய் பொடி, வறுத்த நிலக்கடலை, உப்பு. இது வந்து வெல்லத்துக்கு வச்சிருக்கேன். இதுலயே நான் பாதி பிரித்து எடுத்து இதே உப்பு காரம் போட்டும் பண்ணலாம். ஒரு ஐடியா வெல்லம் போட்டால் நமக்கு சலிச்சு போயிடும், சாப்பிட திகட்டுங்கிறதுனால இதுலயே நம்ம வந்து தாளிச்சு கொட்டி நம்ம இதையே பாதியா பிரித்து பண்ணிக்கலாம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு. நான் சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வேண்டாம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னாக்கா இது சின்ன வெங்காயம் இல்லாமையே தூள் பெருங்காயம் போட்டு தேங்காய் போட்டு பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கு நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு. வாசனைக்கு ஒரு ஸ்பூன் நெய் வச்சுருக்கேன். இது இவ்வளோதான் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான். இதில் கேழ்வரகு மாவுக்கு தான் நம்ம மெனக்கடணும். நேரம் கிடைக்கும் போது இதை பண்ணி நம்ம ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டோம்னா தேவையான போது இதை உபயோகப்படுத்திக்கலாம். இந்த கேழ்வரகு மாவையே கஞ்சி, கூழு, தோசை எல்லாத்துக்குமா நம்ம வச்சுக்கலாம். இதை பத்திரப்படுத்தி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஒரு தடவை பண்ணிட்டு ஒரு மாசத்துக்கு கூட இது கெட்டு போகாது, நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
உப்பு வந்து அப்படியே போடுறத விட நம்ம கரைச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் உப்பு சாந்து போகும். இதுக்கு ரொம்ப உப்பு போட வேண்டாம், கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி இந்த உப்பை நான் கரைச்சிக்கிறேன். இப்போ இந்த கப்பில் நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் உப்பு தண்ணி போட்டு, எப்போ நீங்கள் மாவு எந்த மாவு பிசைஞ்சாலுமே தண்ணியை கொட்டிட்டு நம்ம ஒரேடியாக பிசையாம, பஜ்ஜி போண்டா எதுக்கு மாவு நம்ம பிசைஞ்சாலுமே இந்த மாதிரி பிசைஞ்சோம்னா எல்லா பக்கமும் எல்லாம் கலந்து போய் கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ இந்த உப்பு தண்ணி இதில் எல்லாம் உருட்டா கரைச்சிருச்சு. இப்போ நான் லேசாக தண்ணி தெளித்து நான் பிசைஞ்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம பிடிச்சா பிடிபடணும், உதுத்தா உதுப்படணும். இதுதான் பதம். இப்போ இதில் கட்டி இல்லை, நல்லா நம்ம எல்லாம் கலந்துட்டோம். இப்போ இதை வந்து நான் இட்லி தட்டில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வைக்க போகிறேன். இது ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். உடனே சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் இட்லி பானையில் வைக்கிறேன். இப்போ இந்த இட்லி பானையில் தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் குக்கரில் இட்லி குக்கரில் வச்சுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு வசதிப்படி வச்சுக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். இட்லி தட்டை வந்து நான் அதில் அப்படி வைக்கிறேன். இந்த மாதிரி இட்லி துணியோ காடா துணியோ உங்களுக்கு எந்த துணி வசதியோ அது மாதிரி இட்லி தட்டில் வைக்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது எப்பவுமே இருக்கும் நமக்கு. இது மாதிரி இந்த மாவு வந்து இதில் போட்டு நான் இதை மூட்டை மாதிரி கட்டி நான் அந்த இட்லியில் ஆவியில் வேக வைக்கிறேன். இது ஆவியில் வைக்கிற பொருள் தான், உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது, எண்ணெய் கிடையாது. இப்போ இது மாதிரி இதை சின்ன முடிச்சு மாதிரி கட்டி நம்ம இதில் வச்சிடுறோம். இப்போ இதை போட்டு மூடுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல வெந்துடும். இப்போ இந்த கேழ்வரகு மாவு வெந்து போச்சான்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு கம்பியை வச்சு நம்ம குத்தி பார்த்தோம்னா ஒட்டாம வந்ததுன்னா வெந்து போச்சுன்னு அர்த்தம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இந்த கேழ்வரகு மாவு நல்லா வெந்து போச்சு. இதை நம்ம எடுத்து இப்போ நான் கொட்டிக்கலாம். இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டு இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ இந்த kelvaragu puttu மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை கொட்டுறேன். நீங்கள் சூட்டோடவே நம்ம எடுத்துட்டோம்னா இது எல்லாமே உளுந்துடும். இது இப்போ ஆறட்டும். இது இப்போ ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். உப்பு ஒன்று, இனிப்பு ஒன்று பிரிச்சுக்கலாம். இப்போ இதை கட்டி இல்லாமல் நம்ம நல்லா உதிர்த்து உடச்சிக்கலாம். கட்டியெல்லாம் வந்துடும் சூடு இருக்கிறதுனால எல்லாமே. இது ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நிலக்கடலையை நம்ம ஒன்று ரெண்டாக உடச்சிக்கலாம். இது வறுத்த நிலக்கடலை நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இதை மிக்சியில் போட்டு நம்ம இதை உடச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒன்று ரெண்டா நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கொர கொரன்னு கொர கொரப்பா மிக்சியில் போட்டு எடுத்துட்டோம். சின்ன பவுலில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த கேவுரு மாவு வேக வச்சதை நான் ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சிருக்கேன். ஒன்று காரத்துக்கும் ஒன்று இனிப்புக்கும். முதல்ல இப்போ நம்ம அந்த இனிப்பு கேவுரு புட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நைஸாக போடலாம், சர்க்கரை வேண்டாம். குடும்பம் வரலையும் ஆரம்பத்துல இருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு வெல்லத்தை பழக்கி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இரும்பு சத்து வெல்லத்துல நிறைய குழந்தைங்களும் அந்த சர்க்கரை பொருட்களை விரும்ப மாட்டாங்க. அதனால கூடுமான வரையிலும் வெல்லம், கருப்பட்டி இது மாதிரி பொருள்களை நம்ம இனிப்புக்காக நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கலாம். நீங்களும் இது மாதிரி வெல்லத்தை நைஸாக உடைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி கிடைச்சா கருப்பட்டியும் போடலாம். நான் இந்த ஸ்பூன்ல ஆறு போட்டிருக்கேன். ரொம்ப நம்ம வெல்லம் போட்டோம் அப்படின்னா இது ரொம்ப கசகசப்பு கொடுத்து போயிடும். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு மீடியமா இதுக்கு இனிப்பு இருந்தா போதும். இந்த ஸ்பூன்ல நான் ஆறு போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு கூடுதலா தேவைன்னா போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையா செய்யறது. இரும்பு சத்து, நார் சத்து, புரோட்டீன் எல்லாமே இந்த கேழ்வரகுல இருக்கு. ஒரு தானியம் இந்த கேழ்வரகு வந்து சிறுதானியங்கள்லேயே ரொம்ப நம்ம உடம்புக்கு வந்து நல்லதை கொடுக்கக்கூடிய முக்கியமான தானியம் இது. அடுத்து ஏலக்காய் பொடி நான் கொஞ்சமாக தான் போடுறேன். உங்களுக்கு வேணுங்கிறத போட்டுக்கலாம்.
தேங்காயை பொறுத்தவரையிலையும் நம்ம பிடிச்சிருந்தா நம்ம எவ்வளோ வேணால் போடலாம். தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வயிற்று புண்ணு ஆற்றும். தேங்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. தேங்காய் தேவையானது போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக வேணும் அதிகமாக போட்டுக்கலாம். முந்திரி சும்மா கொஞ்சமாக சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். போட்டால் கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட நல்லாயிருக்கும். பெரியவாள் கடிக்க முடியல வேண்டாம்னா அது இல்லாமையே நம்ம கொடுத்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் ரெண்டே ரெண்டு முந்திரி நைஸாக உடச்சி வச்சேன், இதில் போட்டுக்கிறேன். வேர்க்கடலையில் நிறைய இரும்பு சத்து இருக்கு, நம்ம உடம்புக்கு சத்து கொடுக்கக்கூடியது. ஆனால் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். வேர்க்கடலை பொடி போடும்போது ரொம்ப ருசியாகவும் இருக்கும். வேர்க்கடலை பொடி இதில் நான் நாலு ஸ்பூன் போடுறேன். நீங்களும் தேவையானதை போட்டுக்கலாம். இந்த கேழ்வரகு புட்டுக்கு நைஸாக உடச்சி வச்ச வெல்லம், ஏலக்காய் பொடி, தேங்காய், ரெண்டு முந்திரி நைஸாக உடைச்சது, நிலக்கடலை வறுத்து பொடி பண்ணது எல்லாம் இதில் போட்டாச்சு. இப்போ வாசனைக்கு சும்மா கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அது ரொம்ப வாசனையாக இருக்கும் நெய். நெய்யும் உடம்புக்கு நல்லது. இந்த கேழ்வரகு இனிப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த கார புட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த கேவுரு கார புட்டுக்கு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போடலாம். இப்போ நான் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுறேன். நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வாசனை வந்துடுச்சு. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ நான் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப நைஸாக. இந்த கடுகு உளுந்தம்பருப்பு சிவந்து போச்சு. இந்த சின்ன வெங்காயத்தை போடுறேன். சின்ன வெங்காயம் சாப்பிடாதவா அப்படின்னா அவள் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். வெறுமையே இது மாதிரி தாளித்து சாப்பிட்டுக்கலாம். பச்சை மிளகா நைஸாக ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். இஞ்சி வந்து நான் வெட்டல, நைஸாக துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இஞ்சி வெட்டி நம்ம துண்டமாக போட்டோம்னா குழந்தைங்க எடுத்து கூட போட்டுருவாங்க வாயில முட்டை. இது மாதிரி நான் துண்டாக போட்டுட்டோம்னா இதில் நல்லா அது வெந்து கரைஞ்சி போயிடும். இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன்.
இஞ்சி வந்து நான் இதில் முதல்ல சேர்க்கலை, தேவைப்பட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை கருவேப்பிலையும் இந்த தாளிப்புலையே போடுறேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. நம்ம இனிப்பு புட்டுன்னு தேங்காயை பச்சையாக போட்டோம். இப்போ இந்த தேங்காயை கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் இந்த வதங்கினதுலேயே நம்ம இந்த சூட்லேயே போட்டுடலாம். ஏன்னா சூட்லேயே போட்டு வதக்கிட்டோம்னா அது கெட்டு போகாது. நான் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ இது இந்த புட்டில் நான் சேர்த்துறேன். நம்ம முதல்ல லேசாக உப்பு தண்ணி தெளித்து தான் இந்த கேழ்வரகு மாவுக்கு ஊற்றினோம். இப்போ இதுக்கு வந்து உப்பு நமக்கு பத்தாம இருக்கும். அதனால ஒரு குட்டி ஸ்பூன்ல நம்ம உப்பு கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட உப்பு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். வறுத்த நிலக்கடலை பொடி பண்ணதை அதில் போடுறேன். இப்போ இந்த கேவுரு காரப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சுவையான சத்தான kelvaragu puttu ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் காரம் ரெண்டும் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் காலம்பரை உணவுக்கும் பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் வேணாலும் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம், பெரியவாளுக்கு கொடுக்கலாம். இந்த கேவுரில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. இது மாதிரி நீங்கள் கேவுரு வாங்கி களைஞ்சு கல் இல்லாமல் காய வச்சு முளைக்கட்டி வச்சு டப்பியில் வச்சுட்டு எப்போ வேணாலும் எடுத்து நீங்கள் அவசரத்துக்கு மற்ற மாவுகள் இல்லைன்னா கூட இது நமக்கு கை கொடுக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்போ இது காரை புட்டு, இதுக்கும் எல்லாமே போட்டிருக்கோம். இது இதுவும் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் இருக்கிற பொருள் எல்லாம் அவ்வளோ பொருள் நம்ம போட்டிருக்கோம். நம்ம அஞ்சரை பொட்டியில் இருக்கிற பொருளை வச்சே இந்த காரப்புட்டு இனிப்பு புட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட ஆதரவுனால தான் நான் இவ்வளோ வயசுக்கு இதை நான் செய்ய முடிகிறது. மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.